திருப்பரங்குன்றத்திற்கு இருக்கும் ஆச்சரியமான விஷயங்கள். சிவலிங்க வடிவில் காட்சி அளிக்கும் திருப்பரங்குன்றம் மலை. அறுபடை வீடுகள் கொண்ட முருகனின் கதை. தமிழ் கடவுள் முருகனை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு அவ்வளோ விஷயம் இருக்குது. இந்த வீடியோவில் நம்ம முருகனை பற்றி நிறைய சொல்லப்படாத விஷயங்களை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவும் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வாங்க வீடியோ. அறுபடை வீடு மட்டும் அறுபடை வீடுன்னு சொல்றதுக்கான காரணம் என்னன்னா, போருக்கு போறதுக்கு முன்னாடி வீரர்கள் தங்கி இருக்கிற இடம் தான் படை வீடு. அந்த டைம்ல படை வீடா இருந்தது தான் இந்த டைம்ல நம்ம கோவிலா கும்பிட்டுட்டு இருக்கோம். ஆக மொத்தத்துல முருகன் என்றவர் ஒரு போர் வீரரா? தமிழுக்கும் முருகருக்கும் என்ன சம்பந்தம்? தமிழ் கடவுள் முருகன் என்று நம்ம கூப்பிடுறதுக்கான காரணம் என்ன? அப்படி தமிழ் கடவுளா இருக்கும் பட்சத்துல தமிழ் கடவுள் முருகனோட சிலை உலகம் எங்கும் பரவுறதுக்கான காரணம் என்ன? அப்படின்னா உலகம் ஃபுல்லா தமிழர்கள் இருந்தாங்களா? இப்படி நிறைய கேள்விகள் இருக்கு. ஆனா படை வீடு அப்படின்னு சொன்னதும் நமக்கு முதல்ல ஞாபகம் வர்றது சூரபத்மனை சம்ஹாரம் செஞ்ச இடம் திருச்செந்தூர் அப்படின்னு பார்த்தா திருச்செந்தூர் மட்டும்தான் படை வீடா இருந்திருக்கும். அப்போ ஒரு படை வீடு தானே, எப்படி 6 படை வீடு இருந்துச்சு? அப்பனா 6 இடத்துல 6 போர் நடந்திருக்கா அப்படின்ற ஒரு கேள்வி நம்ம மனசுக்குள்ள வருது. இந்த கேள்விக்கான விடை நக்கீரர் எழுதிய திருமுருகாற்றுப்படை அப்படின்ற தமிழில் எழுதின முதல் பக்தி நூல் அப்படின்ற பெருமையை இந்த திருமுருகாற்றுப்படை பெற்றிருக்கு. நார்மலாக ஒரு அரசனை புகழ்ந்து பாடினா புலவர்களுக்கு நிறைய பொன்னும் பொருளும் கிடைக்கும் என்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அதே மாதிரி இவர் நூலில் குறிப்பிட்டது என்னன்னா, முருகனை புகழ்ந்து பாடினா மனிதனுக்கு தேவையான எல்லா செல்வங்களும் கிடைக்கும் அப்படின்ற விஷயத்த குறிப்பிட்டிருந்தாரு. அதே மாதிரி இந்த 6 ஸ்தலங்களுக்கு நீங்க முருகரை பார்க்க போகலாம் அப்படின்றத சொன்னார். அந்த ஒரு படை வீடு 6 படை வீடானதுக்கு காலப்போக்கில் இதுதான் காரணமா இருந்துச்சு. அப்படி இந்த 6 ஸ்தலங்கள்ல என்னென்ன விஷயம் மனிதனுக்கு கிடைக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, உறவுக்கு திருப்பரங்குன்றம், பாதுகாப்புக்கு திருச்செந்தூர், ஞானத்துக்கு பழனி, ஆரோக்கியத்துக்கு சுவாமிமலை, ஆளுமைக்கு திருத்தணி, பொருளாதாரத்துக்கு பழமுதிர்ச்சோலை. முருகர் இந்த 6 இடத்துலையும் கற்பக விருட்சமாக இருந்து இந்த 6 விஷயத்தையும் மனிதருக்கு கொடுத்துட்டு இருக்காரு. இந்த அறுபடை வீடுல நிறைய விஷயங்கள் இருக்கு, நிறைய ஹிஸ்டாரிக்கலான உண்மை இருக்கு, சயின்டிஃபிக்காக நிறைய ப்ரூவும் ஆயிருக்கு. அதுல முதல் படை வீடான திருப்பரங்குன்றத்தை பத்தி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். இந்த படை வீடுல மட்டும்தான் வருஷத்துல 3 தடவை சூரசம்ஹாரம் நடக்கும். ஐப்பசி மாதம் கந்தசஷ்டி, தை மாத தெப்ப திருவிழா, பங்குனி மாத பெருவிழா அப்படின்ட்டு 3 தடவை இந்த இடத்துல சூரசம்ஹாரம் நடக்கும். வேற எங்கேயுமே இது நடக்கிறது கிடையாது. அது மட்டும் இல்லாம இந்த இடத்துல ஆடு, மயில், யானை, சேவல்னு 4 வாகனம் அமைஞ்சிருக்கு. முருகன் அசுரர்களை எதிர்த்து 3 இடத்துல வதம் செஞ்சாரு.
கடல்ல போர் செஞ்ச இடம்தான் திருச்செந்தூர். நிலத்துல போர் செஞ்ச இடம்தான் திருப்பரங்குன்றம். வானத்துல போர் செஞ்ச இடம்தான் திருப்போரூர். திருப்பரங்குன்றம் நார்மலான இடமே கிடையாதுங்க. இது பல புலவர்களால போற்றி பாடப்பட்ட இடம். ஒரு சமயம் கைலாயத்துல சிவபெருமான் பார்வதி தேவிக்கு ஓம் அப்படின்ற ஒரு பிரணவ மந்திரத்தை அதோட பொருளையும் பார்வதி தேவிக்கு சொல்லி கொடுத்துட்டு இருந்தாரு. தாய் மடியில உட்கார்ந்திருந்த முருகப்பெருமானும் அந்த உபதேசத்தை கேட்டுறாரு. புனிதமான மந்திரங்களோட பொருளை குருவின் மூலமாக தான் தெரிஞ்சுக்கணும். மறைமுகமா தெரிஞ்சுக்கிறது சரியான முறை கிடையாது. அது ரொம்பவும் பாவம்ட்டு பல சாஸ்திரங்கள் சொல்லுது. இந்த நியதி உலக நியதிக்கு மாறா அமைஞ்சதுனால இந்த குற்றத்துக்கு பரிகாரம் தேட திருப்பரங்குன்றத்துக்கு வந்து முருகப்பெருமான் தவம் செய்யறாரு. இந்த தவத்துக்கு அப்புறம் நடக்கிற விஷயம்தான் உண்மையிலே ஆச்சரியப்படுத்துற மாதிரி இருக்கும். பாகம் 2ல திருப்பரங்குன்றத்துல நடந்த ஆச்சரியமான விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்துக்கு Vasanth TV க்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.